அனைவருக்கும் வணக்கம். 2024 to 2025 மே மாதம் குரு வந்து இருக்கிற இடம் பிடிக்காம ரெண்டாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாப்புல. குருங்கிறவர் வந்து என்ன மனுஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். குழந்தை இல்லையா, இந்தாப்பா குழந்தை. கல்யாணம் நடக்கலையா, கெட்டி மேளம் கெட்டி மேளம். கார் வேணுமா வாங்கிக்க, கடன் வேணுமா வாங்கிக்க, தொழில் ஆரம்பிக்கணுமா பண்ணிக்க, பதவி உயர்வு வேணுமா வச்சுக்க, எல்லா உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்மளை கஷ்டப்படுத்துறது மெயினாக யார் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சனி, அஷ்டமத்து சனி, அந்த சனி, இந்த சனி, எஸ்பெஷலி ஏழரை சனி. அவர்கிட்ட நேராக போயிட்டு, தம்பியை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கொடு, 30 20 அப்படிங்கிற டிஸ்கவுண்ட்டு அவர் நமக்கு வாங்கி தருவார். அப்படியாப்பட்ட ஒரு நல்லவர் தான் இந்த குரு பகவான். ஸோ இவர் வந்து உள்ளே வராரு அப்படிங்கிற அந்த டைமில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்களை நமக்கு அவர் செய்வார், என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் இனி நம்ம பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு லக்கணத்தில் குரு, அதாவது 8 மற்றும் 11ஆம் இடத்துக்கு அதிபதி. அப்படி வர்றதுனால கிரவுண்ட் லெவலில் நீங்கள் இறங்கி அடிமட்டம் வரைக்கும் அலசணும். அது மாதிரி தான் உங்களை வந்து குரு பகவான் ட்ரெயின் பண்ணுவாப்பில். எல்லா விஷயத்தையும் ஒரு சின்ன விஷயம் இருக்கும், அதை வந்து உங்களை ஈஸியாக கற்றுக்க விட மாட்டார். ஒரு நாள் கற்றுக்க வேண்டியதை 2 நாள், 3 நாள், 4 நாள், 5 நாள் அது மாதிரி இழுத்துக்கிட்டே போவார். அப்படி இழுத்துட்டு போகிறது ஒரு வகையில் நல்லது தான். அதில் நல்லா நீங்கள் A to Z அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்குவீங்க, தெரிஞ்சுக்கிட்டு அதில் செயல்படுவீங்க. இது மாதிரி டீச்சிங் மெத்தடை கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் காட்டுவார். அதே போல் டஃப் சேலஞ்சஸ் உங்களுக்கு அதிகமாக ரெடி பண்ணி தருவார். நிறைய சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அந்த அத்தனை சவால்களும் உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு கேது வந்து 5ஆம் இடத்துல இருக்கார். அதனால தேவையற்ற பயங்கள் வந்து உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ அந்த பயத்தை வந்து இந்த குரு பகவான் குறைச்சி கான்ஃபிடெண்ட்டாக இருக்க வைப்பார். நல்லா எப்போவுமே ஒரு மோட்டிவேஷனான ஒரு ஃபீலோட உங்களை இருக்க வைப்பார். அதே போல் நண்பர்கள் வட்டாரம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பெரிய சர்க்கிள் உங்களை சுற்றி ஃபார்ம் ஆக ஸ்டார்ட் ஆகும். அதே போல் திருமணம் அமையாதவர்களுக்கு திருமணம் சீக்கிரமாகவே அமையும். தேவையற்ற குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த உடனே டக்குன்னு சரியாயிருமானா இல்லை, குரு பகவான் வந்துட்டு போயில கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சரி பண்ண ஸ்டார்ட் பண்ணுவார். சின்ன சின்ன பிரச்சனைகளை ஆரம்பித்து பெரிய பிரச்சனை வரைக்கும் ஒவ்வொன்றா பார்த்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மூத்தாக கொண்டு போவார். அதே மாதிரி வேலை வாய்ப்புன்னு வரும்போது பெரிய லெவலில் மாற்றங்கள் கிடையாது. இருக்கிற வேலையே நல்லா நீங்கள் பார்த்தாலே போதும். ப்ளஸ் வந்து அதில் ஏதாவது பதவி உயர்வு கிடைக்குமானா 100% not sure. ஒரு 50 to 50 வச்சுக்கலாம். ஓரளவுக்கு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். அதே போல் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டார்ட் அப்பில் இருக்கும்போது குரு பகவான் உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவார். கல்வி முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். எல்லா இதுலேயும் நீங்கள் தான் நல்ல மார்க் எடுப்பீங்க. ஓரளவுக்கு நல்ல ஸ்கோர் பண்ணி உங்கள் பேரண்ட்ஸுக்கு பெருமை சேர்ப்பீங்க. அதே போல் குரு பகவான் வரும்போது நம்ம என்னென்ன செயல்களை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தா, கிரிப்டோ கரன்சி, இந்த ட்ரேடிங், கிரிப்டோ கரன்சி, பிட்காயின்ஸ், இது மாதிரியான அந்த சூட்சும வேலைகளில் கொஞ்சம் ஈடுபாடை குறைச்சிக்கங்க.
ஏன்னா லாபங்கிறது அந்தளவுக்கு பெருசாக இருக்காது, இருக்கிறத நம்ம தக்க வச்சுக்கணும். ஸோ அதை நம்ம அதில் கொடுக்கும்போது நம்ம ரொம்ப அதில் கான்சியஸாக இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் உங்களுடைய மனநிலை கொஞ்சம் ஓவர் திங்க் பண்ணிகிட்டு இருக்க மனநிலையாக தான் இருக்கும். அது வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு தர்றதுக்கான காரணங்கள் நிறையா இருக்குது. நீங்கள் நிறைய யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால அந்த யோசனை திறனை அதிகமாக வளர்த்துக்கணுங்கிறதுக்காண்டி உங்களுக்கு பண்ணுறாரு. ஸோ வந்து அதை நினச்சி டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் கூலாக ஹேண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு சம் லெசன்ஸை கற்றுக் கொடுத்து அந்த குரு பயிற்சியை உங்களுக்கு அருமையான வருடமாக மாற்றி கொடுத்துட்டு போவார். அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது இந்த மொத்த குரு பயிற்சி பலன், அதாவது மேஷம்லேருந்து ரிஷபத்துக்கு செகண்ட் பிளேஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுங்கிறது வந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை எல்லாருக்குமே கொடுக்கும். அதாவது கோடீஸ்வர யோகம், நல்ல பணக்கார யோகம்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல யோகம்தான். பணவரவு நல்லா கிடைக்கும். ஆனால் அதில் பிரச்சனைன்னு பார்த்தாலும் அந்த பணத்தால் தான். இப்போ வந்து தசாபுக்தி சரியில்லாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு இந்த பிரச்சனைக்குரிய விஷயமா சொல்லியிருப்பேன்ல, அவங்களுக்கு தசாபுக்தி சரியில்லை, கொஞ்சம் ஜாதகங்கள் சரியில்லை அப்படிங்கும்போது இங்கிட்டு கொடுக்குற மாதிரி இந்த பணத்தை செல்வ செழிப்பை கொடுத்துட்டு இங்கிட்டு கொண்டு போகிற மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போட்டு அது டம்மி ஆகிறது, ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங், கிரிப்டோ, ஏதோ ஒரு வகையில் அந்த பணம் வந்து விரயமாயிரும். ஸோ இதில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். அதாவது நம்மளோட ஓன் ஜாதகத்தில் குரு வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரா, நீச்சம் அடைஞ்சிருக்காரா, தசாபுக்தி எப்படி இருக்குது, குரு திசை எப்படி இருக்குது, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரா, ஆட்சி ஸ்ட்ராங்காக இருக்கா, எல்லாத்தையும் நம்ம வந்து கவனிக்கணும். இது மாதிரி கவனித்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணும்போது இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் நல்லதே செய்யட்டும், நல்லதே நடக்கட்டும். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.